நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்க்க போகிற பதிவு கண்டிப்பாக my v three ads உறுப்பினர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவு. தவறாமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My we three உறுப்பினர்களே, நமக்கு வருமானம் வந்து ஆறு மாதங்கள் ஆகிறது, அதாவது ஆறு அல்லது ஏழு மாதங்கள் ஆகின்றது. இந்த நிலையை பயன்படுத்தி கொண்டு மற்ற ஆன்லைன் ஜாப் செய்யும் உறுப்பினர்கள், சரிங்களா, மற்ற ஆன்லைன் ஜாப் செய்யும் உறுப்பினர்கள் நமது my we three ads உறுப்பினர்களை அழைத்து, இனிமேல் இந்த கம்பெனி வராது, இனிமேல் இந்த கம்பெனியில் பணம் கிடைக்காது, இனிமேல் இந்த கம்பெனி எம்டி வெளியே வரமாட்டார் அப்படின்னு சொல்லி தங்களுடைய பக்கம், அதாவது தங்களுடைய அந்த ஆன்லைன் ஜாப்பில் வந்து சேர சொல்லி கம்பல் பண்ணுறதாக தெரிய வருகிறது. சரிங்களா? குறிப்பாக சமீபத்தில் வந்து நிறைய இந்த ஆன்லைன் ஜாப் சம்மந்தம் ஒர்க்கு செய்யக்கூடிய அந்த ஆப்பும் சரி, அடுத்து வெப்சைட்டும் சரி, தற்போது நமது தமிழ்நாட்டில் வந்து பெருக்கி கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பிட்ட அந்த வெப்சைட்லேயோ ஆப்லேயோ வந்து ஆன்லைன் ஒர்க்கு பார்க்குறவங்க நம்மளுடைய உறுப்பினர்களை நீங்கள் பணம் கட்டுங்கள், இதில் வந்து நல்ல வருமானம் வருகிறது, உங்களுடைய my we three ஆட்ஸை விட வருமானம் நிறைய வருகிறது, நீங்கள் நீங்கள் மட்டும் சேர்றது இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த மற்ற my we three உறுப்பினர்களை சேருங்கள், உங்களுக்கு வருமானம் பெருகும் அப்படின்ற மாதிரி வந்து வலைவீசி இந்த ஆன்லைன் ஜாப்ஸ் செய்யக்கூடிய நபர்கள் நமது உறுப்பினர்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதாக தெரிய வருகிறது. நான் my we three ads உறுப்பினர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நண்பர்களே தயவுசெய்து ஏமாற வேண்டாம். ஏன்னா நாம் எவ்வளோ கம்பெனியில் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அந்த கம்பெனிங்க எல்லாம் வந்து உண்மையாக சொல்கிறேன், ஒரு மாதம் இரண்டு மாதம் தான் அவங்க வருமானம் தருகிறார்கள். பிறகு அவங்க கம்பெனியை இழுத்து மூடிவிட்டு போகிறார்கள். எனவே நமது my we three உறுப்பினர்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.